உண்மையாகவே பார்க்க ஆசையாக கிடக்கு. நல்ல பீஸுகள் எல்லாம் இருக்கு. 50.
எத்தனை?
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் சக்தி.
நான்
சொல்றேன் பார்த்தா, இது SK Tamil world. நான் எங்க வந்திருக்கிறோம் சொன்னா மாதகல். மாதகல் முதல் இடத்தை சொல்லணும். மாதகலுக்கு வந்திருக்கோம். மாதகல்ல என்ன விசேஷம் சொன்னா, மாசி மாதம் வந்தாலே மாதகல்ல முரல் அப்படியே வேற லெவல்ல மல்லிவா வேண்டலாம், நிறைய வேண்டலாம். நீங்க சொல்லுங்க ஏதாவது.
கதைக்க சொல்லுங்க.
முரல் வேண்ட வந்தாங்க.
முரல் வேண்ட வந்தாங்க.
இன்றைக்கு ஒரு பிடி, முரலோட ஒரு பிடி.
இல்ல, அந்த இதுல சொல்லுவாங்க, நாங்க இன்றைக்கு மாதகல் வந்தாங்க.
நாங்க இன்றைக்கு மாதகல் வந்தாங்க.
மாதகல்.
அங்க பார்த்தா மாதா
மாதா இங்க பார்த்தா கடல்.
இங்க பார்த்தா கடல்.
அப்புறம் பார்ப்போம். இன்றைக்கு மாதகலுக்கு நாங்க முரல் வேண்ட வந்தாங்க. இன்றைக்கு முரல் வேண்டி முரல் சொதியும் வெள்ளச்சோறும். அது சொல்லுங்க, இன்றைக்கு ஒரு பிடி.
இன்றைக்கு ஒரு பிடி.
இப்போ நாங்க முரல் வாங்க வந்த நாங்க வந்த இடத்த முரல் என்ன மயிலிட்டியிலானா போட்டுகள் போயிருக்கு. மயிலிட்டிக்கு இப்போ மயிலிட்டி கடலுக்கு போயிட்டுது. ஒரு 7:30 8 மணி ஆகும் வர. ஆகையால நாளைக்கு விசேஷம். நாளைக்கு கூட எப்படா பெருநாள்? ஞாயிற்றுக்கிழமை பெருநாள். அப்போ அதை சும்மா மேலோட்டமாக பார்த்தோண்டு போவோம்னு வந்தேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளுக்கு ஒரு மாதாண்ட சின்ன சிலையோ உள்ளுக்கு இருக்கிறது.
இது வந்து தீவு.
தீவில. வாங்க முன்ன. ஒரு அழகான இடம் பார்த்தீங்கன்னா இங்க கடல், அதான் பார்க்க போறோம். போட்டுகள் இப்போதான் ஒரு போட் போய் கொண்டிருக்கு இங்கால. அப்போ போட்டுகள் போகும் மட்டும்.
பிள்ளையா சொல்லி சன்ரைஸ்.
சூரியன் மறையுது பாருங்கோ.
சன்செட்.
இவற்றில கொஞ்சம் கிளியரா தெரியுதா? லைட்டிங் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். பார்க்க ஒரு ஆசையா இருக்கு. இது நாங்கள் உங்களை வீடியோல காட்டுவோம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை பிரம்மாண்டமான ஒரு திருவிழா இங்கே நடக்கும். அதை நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். பாருங்க, லைட்டிங் எல்லாம் என்ன லெவல்ல இருக்குன்னு பாருங்க. செம்மையா இருக்கு லைட்டிங் எல்லாம் பார்க்கறதுக்கு. நாங்களும் கொஞ்சம் வடிவா இருக்கிறோம் என்ன அந்த லைட்டிங்ல.
நீல லைட்டுக்கு வெள்ளை லைட்டுக்கு
கொஞ்சம்
கொஞ்சம் அழகா தான் தெரியுது.
வடிவா தான் இருக்கிறோம். போட் வந்து இருக்கு பாருங்க. போட்டி போட்டு வரும். இப்போ ரெண்டு போட் வருது. இனி மிச்சம் பின்னால் ஒரு போட் வந்துட்டு முதல் வந்து 150 ரூபா படி இப்போ போகுது. இனி வாரவங்களை என்ன விலைக்கு விற்கிறாங்கன்னு பார்ப்போமா. வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறவங்களுடைய ஆட்கள். இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கிறோம் முரல் வாங்க வந்து. முரல் வாங்க இவ்வளோ பேர் வந்து நிற்கிறோம் பாருங்க.
வரினம் பாருங்க, முன்னுக்கு போட்டை கண்டதும் எல்லாம் ஓடி வரினம். முரல் வாங்க. அந்த கரை ஒதுங்கிட்டு இந்த முரலோட வாரா. 150ஆ?
எத்தனை?
பாருங்க. அடுத்ததா இன்னும் ஒரு போட் வருது. அதுக்குள்ள
இழுக்கியா?
இன்னும் ஒரு கூடையில வருது முரல். ஆமா, கொஞ்சம் நேரம் போக போக சில நேரம் விலை குறையலாம். அதனால நாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா இப்ப கடைசியா வந்த இதுல 100 ரூபா. இனி வர போறது இன்னுமே விலை குறையும். இது 100 ரூபாய்க்கு கொடுக்கணும். அடுத்ததா பாருங்க, இன்னும் போட் வருது. இனி அதுகள் இன்னும் விலை குறையும் தான் நான் நினைக்கிறேன். இது 100 ரூபாய்க்கு போகுது இந்த மீன் முரல். சரி, ஓகே. தலைவர் முரல் வேண்டிட்டு இன்னும் பேக் இல்லாததுல ஒரு பிரச்சனையா கிடக்கு. 100 ரூபாயா? அங்கால 150 ரூபா.
இப்ப முரலை வெட்டி கொண்டிருக்கினம் கத்தரிக்கோலால.
எப்படி வெட்டுறோம்னு பார்த்தீங்க?
இப்படித்தானே வெட்டுறாங்க?
அப்படி வெட்டினா தான் சுகம்.
நல்ல வடிவா வெட்டுறீங்க. எவ்வளவு காசுக்கு வேண்டீங்க?
முதல் 100 ரூபாய்க்கு வேணும். அதுக்கு முதல் 150 ரூபாய்க்கு வேணும்.
அந்த இடம் தான் 150 ரூபா போனது.
ஒன்று 150.
ஒன்று 150 ரூபாய்.
ஏதோ மலிவுன்னு சொல்லுது இந்த டைம்.
இந்த டைம் மலிவுண்டு சொல்றதான். இதுக்கண்டு வாக்கள் வரைக்க விலைதான். இதை சாப்பிட்றேன்ட்டு வார ஆக்கள் இருக்குது என்ன? அவ வரைக்க விலைதான்.
இப்ப நீங்க வெடிக்க வேண்டுறீங்கன்னு சொன்னா 20 ரூபா, 30 ரூபாய்க்கு வேண்டலாம். ரேட் போன சாமான்.
இரவில தானோ விலை கூட?
இரவில மட்டும்தான்.
இரவில அது பிடிக்கிறாது.
ஓ, இரவில பிடிச்சி சுட சுட விற்க.
அப்ப என்ன செய்ய? சொதிதான் மட்டும்தான் வைக்க நல்லமோ?
ஓ, சொதி வைக்கலாம், பொரிக்கலாம். பொரிச்சு சாப்பிட்றது வேறு லெவல்ல இருக்கும்.
அப்ப என்ன பொரிக்கிறீங்களோ?
இன்றைக்கு நாங்கள் பொரிக்கிற அளவுக்கு நாங்கள் ஒரு பிளான் இல்லாத தான் இன்றைக்கு செயல்படுறோம். இப்போ நாங்கள் இந்த சொதி மட்டும்தான் வைக்க போகிறோம். இனி திரும்ப முரல் பொரிச்சா காட்டுறோம் நாங்கள் திரும்ப ஒருக்கா.
முரல் பொரிச்சு புட்டோட அப்ப சாப்பிடுங்க ஒரு நாள்.
எப்படி இதான் இருக்கா, பழக்கி கொடுங்க.
இப்ப வேலனும் மதுவும் உரஞ்சினம். என்ன தடவினம் அந்த வடிவேலு படத்துல?
கருப்பு பெயிண்ட் எடுக்கிறோம்.
எடே, இதே உரஞ்சிராது.
இதே கரியால் வெட்ட பழகி கொடுத்தேன் நான். காலமா.
யாருக்கு?
ஆ.
இப்ப மீன் வச்சா பண்ணிக்கணும்.
செயல் இல்ல போல இதுல.
முதல்ல சோகுல் வராது கூட.
சோறு வாரது.
நாங்கெல்லாம் போட்டு ரெஞ்சு.
ஒரு நாள் உடனே காட்டு வரோம்.
மீன்
மெயின் டாக்டர் இவர், மெயின் டாக்டர். அந்த கத்திரிக்கோல அந்த இதுகள் வச்சுதான்
ஓ, இவர் சர்ஜரி செய்யறார். ஆ.
அவையால் ரெண்டு பேரும் அசிஸ்டன்ட்.
ஆ.
ஒரு மீன் ஒரு மணித்தியாலம் வச்சு ரெஞ்சு ஒன் டைம் வேலை.
சரி, விளையாடி விடுங்க.
இல்ல.
சரி, அதுல இல்ல போலயா?
கட் பண்ணி கொடுக்க தலைவர் தான் அதை க்ளீன் பண்றாரு என்ன?
அது வடிவாக க்ளீன் பண்ண வேணும். இந்த குடல்கள் கிடந்தா கைக்கும்.
கைக்குமா?
இங்கே இதுகளுக்கு.
அந்த வெடி வார முரல், அது பெரிய முரல் என்ன? இந்த வெடி வந்து முரல் வயதுக்கு ஒரு வெடி மாதிரி ஒரு அமர்த்தினா டக்குண்டு வெட்டிக்கும். க்ளீன் பண்ணி போட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
கடைக்கு வரும்.
அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்க வெங்காயம் வெட்டுறோம்.
நீங்க என்ன செய்றீங்க?
இதுதான் வெங்காயம்.
பச்சை மிளகா.
வெட்டு.
பச்சை மிளகா.
உன்னோட கிடந்தா வெட்டு.
என்ன டைம்ல உங்கள்ட்ட தான் கிடந்த எடுத்து.
பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு இருக்கிறோம்.
சரிச்ச உடனே முழுக்க.
என்ன வெள்ளை அரிசியோ? என்ன வெள்ளை அரிசிக்கு முதல் நல்ல கதை சொல்லுவேன்.
ரம்பையில இருக்கும், ரம்பையில.
ஆ.
ரம்பையில.
நிறைய இலை இருக்கு இந்த இதுல இருக்கு பாருங்க, நிறைய ரொம்ப இலை இருக்கு. உங்களுக்கு தேவையான இலையை நீங்க பாத்தீங்கன்னா முதலுக்கு என்ன முதலெல்லாம் போட்டாச்சு சொல்லுக்கு.
எல்லாம் போட்டாச்சு.
எல்லாம் போட்டாச்சு. தக்காளி, மிளகாய், வேற என்ன போட்ட நீங்க? வெங்காயம். அப்படியே போட்டு மூடி விட வேண்டியதா?
அவிக்க வேண்டியதா.
அப்படியே போட்டு அவிக்க வேண்டியதா. இனி உப்பு போட போறார்.
இது என்ன மாதிரி உப்பு?
தேவையான அளவு.
தேவையான அளவு.
புகை கொஞ்சம் கூடத்தான் வருது. ஓகே, என்ன ஓகே வெந்துட்டா?
இல்ல, சோறு வைக்கணும்.
டேஸ்ட் பார்க்கலையா?
எப்படி எடுவ?
இல்லை, அதான் ஓகே, நல்லா டேஸ்ட் பார்ப்பேன். நான் ரெண்டு பேரும் போட்டு இங்க நிறைய பேர் இவருக்கும் இருக்கா விடுங்க, டேஸ்ட் பார்க்கவா? சரி, டேஸ்ட் பார்த்துட்டு என்ன மாதிரி புளி உப்பு எல்லாம் சரியா இருக்கா?
ப்ரோ ப்ரோ.
எத்தனை பேரப்பா டேஸ்ட் பார்க்குறீங்க?
தானே சொல்றது, அங்க போய் இங்க.
எல்லாரும் ஓப்பன் பண்ணி
அது மாதிரி
மெதுவா போடு, விழுந்து.
அது அது வேப்ப இல்லையாடா?
போதும் போதும்.
கொதிக்கிற வேப்ப இல்லையா?
எப்படி எடுவ? கொஞ்சம் போடுங்க.
சோத்துல நிக்கிறார். என்ன வெறும் சோறு சாப்பிடுறீங்க? பொறுமை சொதி இருக்கு.
இல்ல.
ப்ரோ.
இப்படி வச்சாதான் சொதி இறங்கும்.
சரி ப்ரோ, நீங்க சொதிய விடுங்க ப்ரோ.
இங்கே மட உனக்கு மடஞ்சா?
விட்டுட்டு விடட்டும். சோறு கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துட்டு ஒரு அழகா.
ஆனா முதல் அந்த அரிசி பாத்தோட வச்சிருந்தா வச்சிருக்கா.
என்ன போடுறது? மீன் துண்டோட என்னன்னு போடுறது?
ஒவ்வொரு மீன் மீன் துண்டை
தண்ணியை விட புறா கலக்கி போடுறா.
கலக்கி விடுறா, கலக்கி விடுறா, வடிவா.
இப்படி விடுறீங்களா?
அதில்ல.
மேலால கலக்கு, மேலால.
ஆ, விடு.
கிட்ட வரட்டும் சாமான். ஓகே, இது காணும்.
முதல்ல ஒரு சொதி, பிறகு சாமான் வரும்.
நடுவுல இது வை. அடுத்தது உங்களுக்கு.
எல்லாம் சோத்துல பாத்தி கட்டுங்க.
வாங்க ப்ரோ.
வாத்தி எடுங்க, வாத்தி எடுங்க.
பொடியால் சோத்துல பாத்தி கட்டுங்க, தண்ணி நிக்குது இல்ல.
பாடா.
அடுத்தால.
தேங்காய் பூ தெரியல. தனியா போடு மீனை, மீனை போடு.
ஆனா சொதி தரமா இருக்கு.
எப்படி இருக்கு சுதந்தன்?
சொல்லி வேலை இல்ல மச்சான்.
அதுல வந்து குழாச்சி அடிச்சாதான் நல்லா இருக்கும். ரெண்டாவது நான் இருந்து குழைக்க கடன் போட்டு விட்டு.
வேலையா போடு, வேலையா போடு.
கோப்பையில எடுக்கிறதா?
முதல்ல ஒவ்வொன்றா கொடுக்குறாங்க, அடுத்த இடம் பார்ப்போம். ஏன்னா உடைஞ்சிருக்கும்.
ஆனா சொதி தனியா குடிக்கலாம் போல எனக்கு. என்ன சோத்தை விட்டு.
சோத்துல உப்பு போட்டு வாத்தி.
அடுத்த அடுத்த.
எப்படி எடுவேன்?
சொதி தனியா குடிக்கலாம்.
தீவன் எப்படி எடுவ?
தண்ணியை வினிமம் எடுத்து.
எப்படி இருக்கு சாப்பாடு?
உண்மையாவே பார்க்க ஆசையா கிடையாது. நல்ல பீசுகள் எல்லாம் இருக்கு. அது சாப்பிட போறோம்.
வெத்த பீஸ் எல்லாம் இருக்கு.
உண்மையா தரமா இருக்கு. சொதி தனியா குடிக்கலாம், சோறு இல்லாம குடிக்கலாம் போல இருக்கு. ஆனா வச்சு சாப்பிட தான் இடம் இல்லாம கிடக்கு. அந்த ஒரு நல்ல சூடு சூடு. கத்தாச்சி குடிக்க அந்த மாதிரி கிடக்கு. சரி, நீங்க சாப்பிடுங்க, கட் பண்ணி. ஒண்ணும் விட்டுடா.
ஓகே, தேவையான ஆட்கள் தேவையான ஐட்டத்தை போட்டு சாப்பிடுவோம். சோடா கொண்டு ரவுண்டுக்கு.
உண்மையாதான். இடியப்பம்.
மாதம் சொல்லுங்க, எப்படி இருக்கு?
அவிச்சு கட்டியிருக்கா, வேண்டினாலும் கட்டியிருக்கா.
உண்மையா இதுக்கு ஒரு இது சோறு தான் புளாச்சி போச்சு. மற்றும்படி சொதி அந்த மாதிரி கிடக்கு. அப்படியே குடிக்கலாம்.
சோறு மட்டும் தனித்தனியாக வந்துட்டா ஓகே தான். இப்போ இது சேர்த்து குழைச்சோம்டா சரி.
போனது தான் மட்டும் ஆகுது.
எல்லாம்
சோத்தோட சாப்பிட்றத விட தனியா குடிக்க அதான் ஆகுது.
தனியா சோத்துல பிடிக்கவில்லை.
சோத்துல பிடிக்க பண்ண போறேன்.